கிறிஸ்துவம் சார்ந்த திருவுருவச் சிலை ஒன்று கூட உங்களுக்கு கிடைக்கவில்லையா?
ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் மதுரையோட எம்பி உண்டியல் எம்பி வெங்கடேசன், சாரி அவருடைய இனிஷியல் ஏதோ இருக்குமே, சு வெங்கடேசன், சு வெங்கடேசன் கதறு கதறுன்னு கதறி இருக்காப்ல. அதை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நாடாளுமன்ற புதிய கட்டிடத்தை நோக்கி உண்மையிலேயே ரத்த கண்ணீர் வடிச்சிருக்காப்ல, ரத்த கண்ணீர் வடிச்சிருக்காப்ல பாருங்க.
இதோ இந்த புதிய நாடாளுமன்ற கட்டிடம். இந்த கட்டிடத்திற்குள்ளே பன்னிரண்டு திருவுருவச் சிலைகளை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். யாருடைய சிலைகள் தெரியுமா? சிவன், விஷ்ணு, பிரம்மா, துர்கா, மிதுனா, மஞ்சுஸ்ரீ, யோகினி, லிங்கேஸ்வர் என்ற பனிரெண்டு திருவுருவச் சிலைகளை வைத்திருக்கிறீர்கள். ஏன் கிறிஸ்துவம் சார்ந்த திருவுருவச் சிலை ஒன்று கூட உங்களுக்கு கிடைக்கவில்லையா? திருக்குரானினுடைய திருவுருவ அடையாளம் ஒன்று கூட கிடைக்கவில்லையா? இந்த தேசத்தின் பன்மைத்தன்மை இந்த அவையிலே கூட எதிரொலிக்க கூடாது என்று நினைக்கிற நீங்கள் தேசபக்தியை பற்றி எங்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
என்ன கதறல்! இந்த உண்டியல்கள் கதறதை பார்க்கறதுக்கே உண்மையிலே அவ்வளோ சந்தோஷம், காதுக்கெல்லாம் அவ்வளோ இனிமையாக இருக்கு. மிஸ்டர் சு வெங்கடேசன், சு உண்டியல் வெங்கடேசன், நீங்க சொல்றீங்கல்ல பனிரெண்டு திருவுருவச் சிலைகள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு, அதெல்லாம் எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது, நம்முடைய தேசத்தோட பாரம்பரிய அடையாளங்கள். ஆனா நீங்க சொல்றீங்கல்ல இஸ்லாமிய அடையாளங்கள் கிடைக்கலையா, கிறிஸ்தவ அடையாளங்கள் கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறீங்கல்ல, உண்மையிலே கிடைக்காது. நம்ம தேசத்தினுடைய அடையாளங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இஸ்லாமியர்களோட அடையாளங்களும் கிடைக்காது, கிறிஸ்தவர்களோட அடையாளங்களும் கிடைக்காது. என்ன காரணம் அப்படின்னா அதெல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மதங்கள், இறக்குமதி செய்யப்பட்ட கலாச்சாரங்கள், புகுத்தப்பட்ட கலாச்சாரங்கள். ஆனா அந்த கலாச்சாரங்களை கொண்டு போய் நம்ம தேசத்தோட உயரிய உயரிய இடத்துல இருக்கிற அந்த பாராளுமன்றத்துக்கு உள்ள வச்சா மட்டும்தான் அந்த பாராளுமன்றத்துக்கே மிகப்பெரிய இழுக்கு, அவமானம். அதனால அந்த சின்னங்களை புறக்கணிச்சிருக்கிறதுல ஒவ்வொரு இந்தியனுக்கும் மிகப்பெரிய பெருமை தான். ஆனா உண்டியல்களுக்கு தான் பெரிய கஷ்டம் போல இருக்கு, பெரிய கஷ்டம் போல இருக்கு, பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, உண்டியல் வெங்கடேசன் இன்னும் கதறி இருக்காப்புல பாருங்க.
உங்களின் இந்த வரலாறு தான் இங்கே இருந்து திருப்பரங்குன்றம் வரை நீளுகிறது. எல்லாரின் கண்களுக்கும் உச்சி பிள்ளையார் கோவிலில் ஏற்றப்பட்ட தீபம் தெரிகிறது. ஆனால் உங்கள் கண்களுக்கு தர்கா மட்டும்தான் தெரிகிறது. மக்களுக்கு தேவை பக்தி, உங்களின் தேவை பகை.
எல்லோருக்கும் தேவை ஆன்மீகம், ஆனால் உங்களுக்கு தேவை கலவரம்.
மூச்சு நிக்கிற மாதிரி கத்துறாப்புல பாத்தீங்களா? இவர் தான் மதுரை எம்பி. மதுரை மக்களே, இவரை நீங்க மறந்துருப்பீங்க. ஏன்னா மதுரையை பற்றி இவருக்கு கவலையே கிடையாது. பாராளுமன்றம் போனாலே நாங்கள் பாசிசத்தை எதிர்க்கிறோம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எதிர்க்கிறோம் அப்படின்னு தேவையில்லாத விஷயத்தை கம்பு சுத்திட்டு இருப்பாப்ல. ஆனா பாராளுமன்றத்தில் இந்த சு வெங்கடேசனை யாருமே மதிக்கிறதே கிடையாதுங்க, யாருமே மதிக்கிறதே கிடையாது. மதுரையை பத்தி கொஞ்சம் கூட ஒரு சிந்தனை கூட கிடையாது. சமீபத்தில் ஒரு டேட்டா ஒன்று வந்துச்சு, இந்தியாவிலேயே நாற்றம் பிடிச்ச நகரத்தில் மதுரைக்கு முதலிடம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. அதை பத்தி எல்லாம் இந்த சு வெங்கடேசனுக்கு கொஞ்சம் கூட கவலையும் கிடையாது, சூடு சொரணையும் கிடையாது. திருப்பரங்குன்றம் அது எங்க இருக்கு? விருதுநகர் தொகுதியில் இருக்கு. அதை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காப்புல. அதுவும் இவங்க பேசுறப்ப எப்படி பேசுறாங்க அப்படின்னா, இங்க பிரச்சனைக்கு காரணமே இங்க இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினரும் சங் பரிவார்களும் தான் பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த சு வெங்கடேசன் தேவையில்லாத விஷயத்த பேசியிருக்காப்ல. ஆனா உண்மையிலேயே திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஆரம்பிச்சது எங்கே இருந்து அப்படின்னு எவனுமே பேச மாட்டாங்க, எவனுமே பேச மாட்டாங்க. அமைதியா போயிட்டு இருந்த திருப்பரங்குன்றத்துல இந்த மதவாத கும்பல், சிக்கந்தர் கும்பல், நாங்க ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், அதுவும் புனித மலையின் மீது, முருகபெருமானோட திருப்பரங்குன்றம் புனித மலையின் மீது தான் வெட்டுவோம் அப்படின்னு தெனாவிட்டா வந்து நின்னாங்க. அவங்கள தடுத்தது பாரதிய ஜனதா கட்சியினரோ இந்து முன்னணியினரோ கிடையாது. அவங்கள தடுத்தது ஸ்டாலின் அவர்கள் ஹேண்டில் பண்றாரு பாருங்க, அதே தமிழக காவல்துறை தான் அவங்கள தடுத்து நிறுத்தினாங்க. தடுத்து நிறுத்தின செய்திகள் இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் பயங்கரமா தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமா பரப்பி விடுறாங்க. பரப்பி விட்ட உடனே அடுத்த நாள் அங்க பிஜேபியோ ஆர்எஸ்எஸ் காரங்களோ இந்து முன்னணியினரோ போல, யார் தெரியுமா போனது? நவாஸ்கனி. அந்த தொகுதிக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ராமநாதபுரத்தை எம்பி, ராமநாதபுரத்தில் ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல. ஆனா அந்த எம்பி மத திமிரோட மத வெறியோட ஓடோடி திருப்பரங்குன்றத்துக்கு வராப்புல. திருப்பரங்குன்றத்துக்கு வந்ததோட இல்லாம சிக்கன் பிரியாணி பொட்டலத்தோட வராப்புல. நாங்க சாப்பிட்டா சிக்கன் பிரியாணிய திருப்பரங்குன்றம் மலை உச்சியில தான் சாப்பிடுவோம் அப்படின்னு தெனாவுட்டா நிக்கிறாங்க. அங்கேயும் வேற யாரும் தடுக்கல, தமிழக காவல்துறை தடுத்த உடனே அந்த மலைக்கு ஏறுற படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு சிக்கன் பிரியாணி, இந்துக்கள் எல்லாமே முருக பக்தர்கள் எல்லாமே புனிதமா நினைக்கிற அந்த மலை படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு சிக்கன் பிரியாணியை சாப்பிட்றாங்க இந்த ராமநாதபுரம் எம்பியோட கும்பல். சாப்பிட்டதோட இல்லாமல் அதை ஃபோட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் போடுறாங்க. போடுறப்ப அந்த எம்பி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாரு. தமிழக மக்களுக்கு முதன் முறையாக அந்த வார்த்தை தெரிய வருது. இந்த மலை சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் மலையில நாங்கள் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போடுறாங்க. அந்த பதிவு போட்ட உடனே தான் எல்லாருமே களத்தில் இறங்குறாங்க. அதுவும் வன்முறைக்கு போகலை, எந்தவித பிரச்சனையும் பண்ணலை, நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அங்கே யாருமே ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு ஆர்டர் வாங்குறாங்க. அங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஹிந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் யாருமே சண்டைக்கே போகல, யாரும் பிரச்சனைக்கே போகல. நீதிமன்றத்தை நாடி சட்டத்தின் மூலமாக தீர்வு காண்றாங்க. அதுக்கும் இடையூறா இந்த உண்டியல், அப்புறம் இங்க இருக்கின்ற மதவெறி பிடிச்ச பயிலுவா திமுக எல்லாரும் சேர்ந்து தடை விதித்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் பேச மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் தான் காரணம், பிஜேபி தான் காரணம் அப்படின்னு இந்த சு வெங்கடேசன் பயங்கரமா கதறிட்டு இருக்காப்புல. இது மட்டும் கிடையாது, இன்னும் கதறி இருக்காப்புல பாருங்க.
இந்த தேசத்தினுடைய பன்மை தன்மை. அதனால்தான் ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்ற முழக்கம் வந்தே வந்தே மாதரம் என்பதை விட மேலே எழுந்து வந்தது. என்றைக்காவது உங்கள் உதட்டில் ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்களா?
நாங்க எதுக்கு ஏன் சொல்லணும்? ஈஸ்வர ஐயா மேரேனாவா என்னன்னு தெரியல, அதை நாங்க எதுக்கையா சொல்லணும்? ஒருவேளை நம்ம தேசம் பிரியாம இங்க இருந்து பிரிஞ்சு போனாங்கல்ல அவங்கெல்லாம் எங்களுக்கு மதம்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு நம்ம நாடு தான் முக்கியம், அதனால ஒன்னா இருப்போம் அப்படின்னு அந்த கும்பல் சிந்திச்சிருந்தா நம்ம எல்லாம் பாடி இருக்கலாம். ஆனா எங்களுக்கு மதம் தான் முக்கியம் அப்படின்னு பன்னிஸ்தான் அப்படிங்கிற நாடை வெட்டி பொளந்து பிரிச்சுக்கிட்டு போனவங்க அவங்கள பத்தி எதுக்கே நாங்கள் பாடணும், எதுக்கே பாடணும் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சு உண்டியல் வெங்கடேசன் எந்த அளவுக்கு வன்மத்தோட வந்தே மாதரம் பாடல் மீது எந்த அளவு வன்மத்தோட இருந்திருக்காப்புல அப்படிங்கிறத பாருங்க.
அதற்கு பதில் இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்களது மாநில அரசுகள் சுற்றறிக்கை அனுப்புகிறார்கள். வந்தே மாதரம் பாடலின் ஆறு சரணங்களையும் பாட வேண்டும் என்று மகாராஷ்டிரா மாநில அரசு சுற்றறிக்கை அனுப்புகிறது. அடுத்தவர் உதடு என்ன பாடல் பாட வேண்டும் என்பதை தீர்மானிக்க உங்களுக்கு எந்த சுதந்திரத்தை யார் கொடுத்தது என்ற கேள்வியை இங்கே நாங்கள் கேட்க விரும்புகிறோம்.
யாரையா கொடுக்கணும், யாரு கொடுக்கணும்? பாரத தேசத்தோட புனிதமான ஒரு பாடல் வந்தே மாதர பாடல், சுதந்திர வேட்கையை தட்டி எழுப்பிய பாடல். அதை பாடுறதுக்கு சு வெங்கடேசன் கிட்டயோ இல்ல பப்பு ராகுல் பூந்தி கிட்டயோ இங்க இருக்கின்ற மத வெறியர்கள் கிட்டயோ அந்த கூலிபான்கள் கிட்டயோ எதுக்கியா பர்மிஷன் வாங்கணும்? வந்தே மாதர பாடலை இந்திய உணர்வுள்ள தேசபக்தி உள்ள ஒவ்வொரு இந்தியனும் தொடர்ந்து பாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்தியா முழுவதும் வந்தே மாதர பாடல் தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த சு வெங்கடேசன் ஏன் தெரியுமா இப்படி உயிர் போற மாதிரி கத்திட்டு இருக்காப்ல? மகாராஷ்டிரா அரசாங்கம் வந்தே மாதர பாடலை முழுவதும் பாடணும், பள்ளிக்கூடத்திலையும் அரசாங்க நிகழ்ச்சியிலையும் முழுவதும் பாடணும் அப்படின்னு சொன்னதுனால தான் சு வெங்கடேசன் இப்படி கதறிட்டு இருக்காப்ல. என்ன காரணம் அப்படின்னா, வந்தே மாதர பாடல் நம்முடைய சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த வந்தே மாதர பாடல்ல ஒரு சில வரிகள் இஸ்லாமியர்களுக்கு பிடிக்காதான். அதனால இந்த மாமா நேரு மாமா நேருவோட ஆட்சியில அதுல பாதியை கட் பண்ணி வந்தே மாதர பாடலை துண்டு துண்டா செதத்திட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் கூட நேற்று பேசையில அதை குறிப்பிட்டு பேசினாரு. அந்த அளவுக்கு பயங்கர கேவலமான வேலையெல்லாம், அதாவது மதவாதிகளை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஓட்டு பிச்சைக்காக இந்த நேரு காலத்திலிருந்து இந்த காங்கிரஸ் பயிலுவோ பயங்கரமான வேலையை பார்த்துருக்காங்க. அதனாலதான் சு வெங்கடேசனும் கதறாப்புல, எப்பா நேரு கட் பண்ணி அந்த வரிகளை நீக்கினாரு பாருங்க, அதை மகாராஷ்டிரா அரசாங்கம் செயல்படுத்தி இருக்காங்க, அதே போல இந்தியா முழுவதும் கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு பயத்துல தான் கதறிட்டு இருக்காங்க. நிச்சயமாக நிச்சயமாக ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு உத்தரவு வரும். இந்தியா முழுவதும் வந்தே மாதரம் பாடணும். அதுவும் வந்தே மாதரத்தில் அந்த கட் பண்ணி நீக்கிறது அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. எல்லாமே இந்தியனா பிறந்த எல்லாருமே வந்தே மாதரம் பாடணும் அப்படிங்கிற உத்தரவு நிச்சயமாக வரும். அந்த நாளை எதிர்நோக்கி தான் காத்திருக்கோம். உத்தரவு வந்த உடனே இங்க இருக்கின்ற கூலிபான்கள், இங்க இருக்கின்ற பாகிஸ்தான் பன்னிஸ்தான் அனுதாபிகள், இதே உண்டியல் கம்யூனிஸ்ட், இதே இத்தாலி காங்கிரஸ் எல்லா வயலும் கதறுவான். இவங்களுடைய கதறல் எல்லாம் அன்னையோட நின்று போயிடும். மக்கள் எல்லாமே செருப்ப சாணியில முக்கி, இந்தியாவை நேசிக்கிற மக்கள் எல்லாருமே செருப்ப சாணியில முக்கி எல்லாரையும் அடிச்சு பன்னிஸ்தானுக்கே விரட்டி விடுவாங்க. அதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த வந்தே மாதர பாடல் தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் காங்கிரஸ் சார்பாகவும் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காங்க. அதை படிக்கிறேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்தே மாதர பாடலில் உள்ள முக்கிய பகுதிகளை காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டு வெட்டி அழித்தது. நேருவின் அந்த செயல்தான் பின்னாளில் நாட்டு பிரிவினைக்கு தூண்டுகோலாக அமைந்தது அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சொன்ன உடனே காங்கிரஸ் என்ன தெரியுமா அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. வந்தே மாதரம் பாடலில் உள்ள இரண்டு பத்திகள் அனைத்து மக்களும் ஏற்கும் வகையிலான நாட்டுப்பற்று மிகுந்தவை. ஏனைய பகுதிகள் குறிப்பிட்ட மதத்தையும் கடவுளையும் கொண்டாடும் வகையில் இருந்ததால் மதசார்பற்ற நாடு என்கிற முறையில் நீக்கப்பட்டது அப்படின்னு மண்ணாங்கட்டி விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. தேசம் முழுவதும் விடுதலை வேட்கையை தட்டி எழுப்பிய வந்தே மாதர பாடலை ஒரு சாரார் ஏற்றுக்க மாட்டாங்களாம். ஏத்துக்கலைன்னா அவங்க எல்லாம் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்க, அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால நேரு மாமா அப்பையிலிருந்து இந்த வேலையை தொடங்கி வச்சிருக்காப்புல. எப்படியாவது அவங்கள தாஜா பண்ணும், அவங்க நமக்கு ஆதரவு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஏக்கத்தோட அன்னைக்கே நேரு மாமா தொடங்கி வச்சது இன்னைக்கு பப்பு ராகுல் போந்தி வரைக்கும் தொடர்ந்துட்டு வருது. ஆனா மக்கள் உஷாராயிட்டாங்க, இப்போ உஷாராயிட்டாங்க. அதனாலதான் காங்கிரஸை எல்லா இடத்துலையும் ஓட ஓட அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இனிமேவும் இவங்க திருந்தலைன்னா காங்கிரஸ் இந்தியாவிலிருந்து தொடச்சி எறிகிறத நம்ம கண்ணால சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கலாம். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.